அனைவருக்கும் வணக்கம். என் பேர் Sumathi. Welcome to SumathiGanesan vlogs. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, மல்லிகைப்பூ அதில் கனகாம்பரம் வச்சு கட்டி யாருக்கு தலையில் வைக்கிறதெல்லாம் பிடிக்கும். இது நைன்டிஸ் கிட்ஸோட ஃபேவரட் பூவுன்னு கூட சொல்லலாம். அது வந்து வெறும் கனகாம்பரமாக வச்சா பிடிக்காது, மல்லிகைப்பூவில் சேர்த்து வச்சு கட்டி வச்சா ரொம்ப பிடிக்கும் எல்லாத்துக்கும். அந்த மாதிரி உங்களுக்கும் பிடிச்சிருந்து பிடிக்கும்னா கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கும் சும் ரொம்பலாம் நல்லா கட்ட தெரியாது, சும்மா கட்டுவேன் அவ்வளோதான். எல்லோரும் அப்படியே நெருக்கமாக கட்டுவாங்க, எனக்கு அந்த மாதிரிலாம் வராது. அப்படி அப்படியே வச்சு கட்டிடுவேன் அவ்வளோதான். ஆனால் உழுகாது, அவ்வளோதான். அந்தளவுக்கு கட்ட தெரியும். இது ஒரு நாலு இதுனா கனகாம்பரம் ஒரு ரெண்டு ரெண்டு மட்டும் வச்சு கட்டிக்கிறது. இந்த மாதிரி பாருங்கள், பார்க்க அழகாக இருக்குது. ரெட்டை ஜடை போட்டு வைக்கணுன்னு ரொம்ப ஆசை. இந்த மாதிரி தான் வச்சுட்டு போவோம். அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கே. அதுவும் ஒன்ஸ் ரெட்டை ஜடையில் ஒத்த பக்கமாக வைக்கிறதுக்கு ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு எவ்வளோ பூவாக இருந்தாலும் அந்த ஒத்த பக்கம் மட்டும் வைக்கணுன்னு ரொம்ப ஆசையாக இருக்கும். அந்த மாதிரிலாம் நீங்கள் வச்சுருக்கீங்களா? நான் அப்படி தான் வச்சுட்டு வருவேன். நானும் என் ஃப்ரெண்டும் போட்டி போட்டு வச்சுட்டு வருவோம். நாங்கள் எல்லாம் சைக்கிளில் போவோம். அதனால் அப்படி வைக்கும்போது சும்மா ஜடையை இப்படி இப்படின்னு ஆட்டிக்கிட்டே இது பண்ணுவோம். ரொம்ப ஆசை அந்த மாதிரிலாம். நீங்களும் அந்த மாதிரி வச்சுருந்தா கமெண்ட் பண்ணுங்கள். பிடிக்கும்னாலும் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். பாருங்கள், அப்புறம் கொஞ்சம் தான் வந்துச்சு கனகாம்பரம். அப்புறம் மீதியெல்லாம் அப்படியே கட்டிட்டேன். ஒன்று வந்து நேற்று பூ, ஒன்று வந்து புது பூ. அதனால் ரெண்டும் சேர்த்து கட்டியாச்சு. பாருங்கள், வெடித்ததுக்கப்புறம் எப்படி இருக்குன்ட்டு.